செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. வேதம் நிறைந்த Tamil Nadu, தூய வீரம் செறிந்த Tamil Nadu. வேதம் நிறைந்த Tamil Nadu, தூய வீரம் செறிந்த Tamil Nadu. நல்ல காதல் புரியும் அறம் வயர்ப்போம் இளம் கன்னியர் சூழ்ந்த Tamil Nadu, இளம் கன்னியர் சூழ்ந்த Tamil Nadu. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. காவிரி தென் பெண்ணை பாலாறு Tamil கண்டது வைய பொருணை நதி. காவிரி தென் பெண்ணை பாலாறு Tamil கண்டது வைய பொருணை நதி. என மேவிய ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு, திருமேனி செழித்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. நீலத்திரை கடல்
தாய்மார்களே, நல்லிளம் சிங்கங்கள், மாணவ மணிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேர வணக்கத்தை பணிவுடன் பள்ளியின் நிர்வாகத்தின் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பசங்க ஆடலனாலும் டான்ஸை காட்டாம முகத்தை மட்டும் காமிங்க. டான்ஸை காமிச்சிட்டு ஏன்னா ஆட மாட்டாங்க, எனக்கு தெரியும். அதான் என்ன கவரேஜ் காமிச்சு விடுமா இன்னைக்கு தெரியாது, புத்த வழித்தான் பார்த்துட்டு போயிருவாங்க.
இன்று இப்பள்ளியில் நடைபெறுகின்ற இந்த ஆண்டு விழா போட்டி, விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா மற்றும் புதிதாக தங்களை பள்ளியின் புரவலர்களாக இணைத்துக் கொண்டவர்களுக்கு பொன்னாடை அணிவித்தல் மற்றும் மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சி ஆகிய நிகழ்வுகளுக்கு என் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை தலைமையேற்று நடத்தி தரும்படி ஆசிரியர்கள் சார்பாகவும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
வீட்டில் திரும்ப உட்காந்து கவரேஜ் பார்க்கும்போது தெரியும். அதான் சொல்றேன், முகத்தை மட்டும் கவர்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகவுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற்று எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே, உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
மங்காத தமிழென்று சங்கே முழங்கு தமிழன்னைக்கு என் முதல் வணக்கம். அனைவரையும் இந்த மாலை வேளையில் உங்களை அனைவரையும் வணங்குகிறேன். எம் பள்ளியின் ஆண்டு விழா மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில், இலக்கிய மன்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஐயா அவர்களையும் வருக வருக என்று எம் பள்ளியின் சார்பாக வரவேற்கின்றோம். மற்றும் முன்னிலையேற்றிருக்கக்கூடிய ஐயா அவர்களையும் வருக வருக என்று எம் பள்ளியின் சார்பாக வரவேற்கின்றோம். மற்றும் இவ்வூராட்சியுடைய ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் அத்துணை பேரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மற்றும் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் அவர்களையும், மாவட்ட ஊராட்சி தலைவர் ஐயா அவர்களையும், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐயா அவர்களையும், கல்விக்குழு தலைவர் அவர்களையும், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் அவர்களையும் வருக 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 என்று பள்ளியின் சார்பாக வரவேற்கின்றோம். மற்றும் பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள், அருகாமையில் உள்ள பள்ளியில் வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், மாணவ செல்வங்கள், உங்கள் அத்தனை பேரையும் வருக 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 என்று எம் பள்ளியின் சார்பாக வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். மற்றும் நான் கூறியதில் எதுவும் விடுபட்டு இருந்தால் அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வருக வருக என வரவேற்று இப்பள்ளியின் 2012-13 ஆண்டறிக்கையை வாசிக்க இருக்கிறேன். வாசிப்பவர் நா. மாலதி, தலைமை ஆசிரியை. 23/8/1946 அன்று இப்பள்ளியானது இவ்வூரின் திரு க. ப. சுந்தரம்பிள்ளை அவர்களின் முயற்சியால் கரியாப்பட்டினத்தை சார்ந்த திரு கே. முத்துப்பிள்ளை அவர்களால் துவங்கப்பட்டது. தமிழக அரசால் டிஸ்ட்ரிக்ட் நம்பர் 620/51 டேட்டட் 15/10/1951 DO Thanjavur அங்கீகாரம் வழங்கப்பட்டது. 1972 ஆண்டு திரு க. ப. சுந்தரம்பிள்ளை அவர்களின் மேலாண்மையின் பேரில் இப்பள்ளி நிர்வாகம் மாற்றம் பெற்று சிறப்பாக செயல்பட்டு வந்தது. இந்த நிறுவனம் தற்போது திரு சு. குருசாமி MA BEd அவர்களின் மேலாண்மையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக திருமதி நா. மாலதி MA BEd அவர்களும், உதவி ஆசிரியர்களாக திருமதி ரே. மாலா பிகாம், திரு இரா. இளங்கோவன் பிலி, திரு கு. அசோக் MA, செல்வி கு அகிலா MA BEd ஆகியோர் பணியாற்றி வருகின்றனர். இப்பள்ளியில் 43 ஆண்களும் 72 பெண்களுமாக 115 மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இப்பள்ளி காலை 9:20 மணிக்கு தொடங்கப்படுகிறது. காலை இறைவணக்க கூட்டத்தில் தமிழ்தாய் வாழ்த்து, உறுதிமொழி, குறள் விளக்கம், பொது அறிவு வினா, பொன்மொழி, தெரிந்து கொள்வோம் ஆங்கிலம், வாய்ப்பாடு, செய்திகள் ஆகிய நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெறுகின்றன. முற்பகல் 12:40 மணிக்கு பள்ளி முடிவடைகிறது. மதியம் தமிழக முதல்வரின் சத்துணவு திட்டத்தின் மூலம் முட்டை, கொண்டைக்கடலை, பச்சை பயிறு, உருளைக்கிழங்கு ஆகியவையுடன் உணவு வழங்கப்படுகின்றது. பிற்பகல் 2 மணிக்கு தொடங்கி 4:10 மணிக்கு பள்ளி முடிவடைகிறது. பள்ளியில் அரசு நலத்திட்டங்களான இலவச சீருடை, பாடப்புத்தகம், குறிப்பேடு, 1 மற்றும் 2 வகுப்புகளுக்கு வண்ண கிரையான், பென்சில்கள் ஆகியன அனைத்து மாணவர்களுக்கும் பெற்று வழங்கப்படுகிறது. சுதந்திர தின விழா, காமராஜர் பிறந்த நாள் விழா, குழந்தைகள் தின விழா, குடியரசு தின விழா ஆகிய விழாக்கள் பள்ளியில் சிறப்பாக நடத்தப்படுவதுடன் போட்டிகள் நடத்தப்பட்டு பெற்றோர் ஆசிரியர் கழகம், கல்வி குழு, பள்ளி மேலாண்மை குழு ஆகியவை மூலம் பரிசுகள் வழங்கப்படுகின்றன. ஆண்டுதோறும் பள்ளியின் நிறுவனர் திரு க ப சுந்தரம்பிள்ளை அவர்களின் நினைவு நாளன்று இனிப்பு வழங்கப்படுகிறது. பள்ளியின் ONGC மூலம் பள்ளிக்கு 1,25,000 நிதியாக பெற்று மாணவர்களுக்கு கழிப்பிட வசதி செய்து தரப்பட்டுள்ளது. மேலும் இப்பள்ளியின் செயலர் அவர்களால் சத்துணவு பொருட்கள் இருப்பு கட்டிடம் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் முத்துப்பேட்டை உதவி தொடக்க கல்வி அலுவலர் அவர்களால் ஆண்டாய்வு செய்யப்பட்டு மாணவர்களின் கல்வித்தரம் சோதிக்கப்பட்டு வருகிறது. பள்ளியின் புரவலர் நிதியாக திரு இரா இளங்கோவன் பீலிட் ஆசிரியர் ஆயை, திரு த குழந்தைவேலு எம்காம் Tamil அரசு போக்குவரத்து கழக பாதுகாவலர் தென்னடா, திரு PV Palaniappa Pillai VC Karpaganatharkulam, Thiru R Balasubramanian MA BEd AEO Karpaganatharkulam, Thirumathi G Valarmathi சத்துணவு அமைப்பாளர் Karpaganatharkulam, Thiru G Vinodkumar B.Lit State Bank of Mysore Karpaganatharkulam, Thiru C Ravichandran முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் புதுக்குடி திரு ந அன்பரசு MA MEd Karpaga Kaduvetti, Thiru C Anbuchezhiyan MA BEd ஆசிரியர் கற்பக காடுவெட்டி ஆகியோர்களால் தலா 1000 வழங்கப்பட்டுள்ளது. புரவலராக தங்களை இணைத்துக் கொண்ட அத்துணை நல் உள்ளங்களுக்கும் பள்ளியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பள்ளியில் பயின்ற மாணவ மாணவிகள் பல்வேறு பணிகளில் பல்வேறு பகுதிகளில் சிறப்பாக பணியாற்றி வருகின்றனர். நன்றி.
ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அடுத்து நமது பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அடுத்து அங்கே இருக்கட்டும், அங்கே இருக்கு. அடுத்து நமது பள்ளியின் கல்விக்குழு தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. உள்ளாட்சி உறுப்பினர்கள் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. முதலாவதாக திரு பண்டநாதன் அவர்களுக்கு பள்ளியின் மூத்த ஆசிரியர் இளங்கோவன் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள். அங்க வாங்க. அடுத்து திரு கண்ணன் அவர்களுக்கு நமது பள்ளி உதவி ஆசிரியர் திரு இளங்கோவன் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள். திரு ராஜரத்னம் அவர்களுக்கு நமது பள்ளியின் ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள். மகளிர் உறுப்பினர் அவர்களுக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் மாலதி அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள். அப்புறம் பொன்னாடை பள்ளியின் தலைமை ஆசிரியர் அணிவிப்பார்கள்.
அவரை மட்டும் விட்டு நிற்கிறது. அவருக்கு இந்த போட்டி வேண்டியது. புரவலர்கள் யார் வந்திருக்கிறது? அவர் உதவி ஆசிரியை ஆர் மாலா அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள்.
இப்பொழுது நமது பள்ளியினுடைய அன்பிற்கினிய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் செல்லப்பா அவர்கள் இங்கே முன்னிலை ஏற்று வைத்திருக்கின்ற அவர்கள் இங்கே சிறப்புரையாற்றுவார்கள்.
திருவாரூர் மாவட்டத்திலேயே இன்டர்நெட்ல வந்து கல்வியில வந்து அதிகம் படித்தவங்க கற்பகநாதர் குலத்தில் தான் நிறைய இருக்கு. அதிக பேர் கல்வியில வந்து இந்த பயின்ற இதில் வந்து கற்பகநாதர் முன்னிலை வகிக்கிறது. இது காரணம் இப்பள்ளி தான். இப்பள்ளியில் நம்ம வந்து படித்ததுனால தான் இன்னைக்கு வந்து திருவாரூர் மாவட்டத்திலேயே திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடிலாம் இருக்கு. இதுலேயே வந்து கற்பகநாதர்லாம் முன்னிலை வகிக்குது. அதுக்கெல்லாம் நம்ம கேட்கும்போது பெருமையாக இருக்கு, வெளியில பேசும்போது பெருமையாக இருக்கு. அப்புறம் நம்ம ஊரில் வந்து இப்போ குரூப்பு தேர்வில் வந்து மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த பள்ளிக்கு பெருமை தான். குரூப்பு 2ல் பாஸ் பண்ணியிருக்காங்க, குரூப் 4ல் பாஸ் பண்ணியிருக்காங்க, விஓ தேர்வில் பாஸ் பண்ணுறாங்க, கல்வி ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் எல்லாத்துலேயும் தகுதியுடைய மாணவர்கள் நிறையா இருக்காங்க. அரசு நல்லா வந்து சலுகைகள் நிறையா பண்ணுறாங்க. இப்போ குரூப் தேர்வில் பாஸ் பண்ணால் இலவசம் ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் வேலை கிடைக்குது.